இன்னைக்கு ஸ்டாலின் ஐயா 31 மாசத்துல திருவண்ணாமலைக்கு என்ன நம்ம கொடுத்திருக்காங்க? 31 மாசம் ஆச்சு. திமுக ஆட்சிக்கு வந்து 31 மாதங்கள் ஆகிறது. 39 மாசத்துல திருவண்ணாமலைக்கு என்ன கொடுத்திருக்காங்கன்னு கேட்டீங்கன்னா, எனக்கு தெரிஞ்சு ரெண்டு முறை திருவண்ணாமலைக்கு வந்தாங்க. ஜூலை 2022 வந்தாங்க. அருணை மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையை திறந்து வைப்பதற்காக வந்தாங்க. அது யாரோட கல்விக்கூடங்கம்மா? ஏவா வேலுனுடைய மருத்துவக் கல்லூரியை திறந்து வைப்பதற்காக முதலமைச்சர் இங்க ஜூலை 2022 வந்தார். இரண்டாவது முறை அக்டோபர் 2023 வந்தார். அருணை மருத்துவக் கல்லூரியினுடைய புதிய கட்டடத்தை திறந்து வைக்க. அதாவது முதலமைச்சர் திருவண்ணாமலைக்கு வந்தா ஏவா வேலுனுடைய சொத்துல ஏதாவது கட்டடம் கட்டினா ரிப்பன் கட் பண்றதுக்கு மட்டும்தான் திருவண்ணாமலைக்கு முதலமைச்சர் வருவாரோ தவிர ஏழை மக்களுடைய நல்ல செயல்களுக்காக நல்ல திட்டங்களை கொடுப்பதற்காக முதலமைச்சர் வரமாட்டார். இன்னைக்கு ஏவா வேலு அண்ணன் உண்மையாலுமே அவர் பேர் ஏவா வேலு இல்லைங்க. அவர் பேரு திமுகவுடைய ஏடிஎம் வேலு. திமுகவுக்கு ஒரு ஏடிஎம் இருக்கிறாங்கன்னா அது ஏவா வேலு. மக்கள் பணத்தை வரி பணத்தை எல்லாம் கொள்ளையடித்து கண் முன்னால் வளர்ந்துகிட்டே இருக்கா. இவங்கெல்லாம் என்னங்கம்மா தொழில் பண்ணாங்க? என்ன பண்ணாங்க? என்ன வேலையில இருந்தாங்க இவங்கெல்லாம்? என்ன வேலையில இருந்தாங்க? நம்ம பஸ்ஸுடைய கண்டக்டரை பத்தி தப்பா பேசுறீங்கம்மா. நல்ல கண்டக்டர், ரொம்ப கஷ்டப்பட்டு உழைத்து அவர் கிடைக்கக்கூடிய சம்பளத்திலே குடும்பத்தை காப்பாற்றிக் கொண்டிருக்கின்றார். 50,000 கோடி, 60,000 கோடி, 70,000 கோடி சொத்து சம்பாதித்து வைத்திருக்கின்றார்கள். எப்படி இந்த மாவட்டம் முன்னேறுங்கம்மா? எப்படி முன்னேறும்? அவர் முன்னேறி கொண்டிருக்கின்றார்கள். அவருடைய அருணை கல்லூரி ஒரு ஒரு முறையும் பெருசாகிட்டே இருக்குது. 2 ஆண்டுகளுக்கு ஒரு முறை புதிய புதிய கட்டடங்கள் அருணை கல்லூரிக்கு வந்து கொண்டிருக்கிறது. ஆனால் தரமான கல்வி ஏழை மக்களுக்கு ஜவ்வாது மலையில் இருக்கக்கூடிய சகோதர சகோதரிகளுக்கு வரதான் கேட்டா இல்லைன்னு தான் நான் சொல்றேன். தனியார் மருத்துவமனைக்கு கோடிக்கணக்கான ரூபாய் அவர்கள் செலவிடும் பொழுது பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இலவசமாக மத்திய அரசினுடைய பள்ளிக்கூடங்களை தமிழகத்திற்கு அனுப்பி வைப்பதற்கு தயாராக இருக்கும் பொழுது அதை படித்து ஏழை மக்களுடைய குழந்தைகளுக்கு தரமான கல்வி கிடைக்கக்கூடாது என்பதிலே திராவிட முன்னேற்ற கழக அரசு கங்கணம் கட்டிக் கொண்டிருந்து கொண்டிருக்கின்றார்கள். சகோதர சகோதரி, இதை உடைப்பதற்கு 2024 பாராளுமன்ற தேர்தலை ஒரு வாய்ப்பாக நாம் பயன்படுத்த வேண்டும். அம்மா, நான் இன்னொரு விஷயம் உங்கள்கிட்ட கேட்டுக்கிறேன். இந்தியாவில் எங்கேயும் இல்லாத அநியாயம் இங்க நடக்குது. ஒரு விவசாயி தன்னுடைய சொந்த நிலத்தை நான் கொடுக்க மாட்டேன், நான் விவசாயம் பார்க்கணும், இதெல்லாம் நெல் விளையக்கூடிய பூமி, நான் சிப்காட்டுக்கு தரமாட்டேன், விவசாயம் செய்கின்றேன் என்று 250 நாட்களாக போராட்டத்தில் இருந்தால் ஒரு திருவண்ணாமலை மாவட்டத்திலாங்க அந்த விவசாயத்தின் மீது குண்டா சாட்டு போடக்கூடிய, குண்டா சட்டம் போடக்கூடிய ஒரு மோசமான நிலைமை இந்தியாவில் எங்கேயுமே இல்லை. உங்க திருவண்ணாமலை மாவட்டத்தில் மட்டும்தான் இருக்கு. பாரதிய ஜனதா கட்சி எல்லாம் ஆர்ப்பாட்டம் செய்த பிறகு பல்டி அடிச்சு திமுக அரசு நாங்க குண்டா சட்டை வாபஸ் வாங்கிக்கிறோம், 4 நாள் ஜெயிலுக்கு போயிட்டு வெளியே வந்தாங்க. அதற்கு ஏவாவேலு அவர்கள் சொல்றாரு, எனக்கு குண்டா சட்டம் போட்டதே தெரியாது. ஆனா ஏவாவேலு அன்னைக்கு எந்தெந்த சொத்து விலைக்கு வர்றதுக்கு தயாரா இருக்குன்னு திருவண்ணாமலையில தெரியும். அவருக்கு வந்து காவல்துறை அவர்கள் குண்டார் சட்டம் போட்டது தெரியாதாம். அன்னைக்கு ஏவாவேலு போய் அண்ணன் ஒருத்தர் சொத்தை விற்கிறாருன்னு, அப்படியா நான் முதல்ல வாங்கிடுறேன்ப்பா, எங்கப்பா சொத்து இருக்குமா? ஏவாவேலு அவர்கள் திருவண்ணாமலையிலே விற்கக்கூடிய எல்லா சொத்துக்களையும் கூட தன்னுடைய பினாமி மூலமாக வாங்குவதற்கு தெரிந்த ஏவாவேலு, காவல்துறை இத்தனை விவசாய பெருமக்கள் மீது குண்டா சட்டம் போடுகின்றார்கள் என்பது தெரியாது என்று சொல்வது நகைப்புக்குரியதாக இருக்கிற சகோதர சகோதரி. இப்படிப்பட்ட ஆட்சியாளர்கள் நம்ம இருக்கிறான். அவர்கள் சம்பாதிப்பதற்காக, அவர்கள் குடும்பம் சம்பாதிப்பதற்காக மட்டுமே அரசியல் இருக்கின்றார்களே தவிர சாதாரண மக்கள் வளர்ச்சிக்காக இல்லைங்கம்மா. அதனால் நீங்கள் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். இந்த ஏடிஎம் வேலுக்கள் எல்லாம் 2024 வீட்டுக்கு அனுப்பப்பட வேண்டிய நபர்கள். 2024 பாராளுமன்ற தேர்தலை பொறுத்தவரை நீங்கள் அனைவரும் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவருடைய கரத்தை வலுப்படுத்தி அவரோடு நிற்க வேண்டும் என்கின்ற அன்பான வேண்டுகோளை கோரிக்கை உங்களுக்கு வைக்கிறோம். நம்முடைய நாடு முன்னேற வேண்டும் அம்மா. நம்முடைய நாடு முன்னேறிக் கொண்டிருக்கிறது. நம்முடைய நாடு இன்னும் முன்னேற்ற பாதையில செல்ல வேண்டும். இன்னும் இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பை உருவாக்க வேண்டும். நம்முடைய நாட்டில் இன்னும் ஏழை தாய்கள் இருக்கின்றார்கள். ஏழை என்கின்ற சமுதாயத்தை நம்மால் இன்னும் வெளி கொண்டு வர முடியலங்கம்மா. இன்னைக்கு இத்தனை திட்டங்கள் 9 ஆண்டுகள்ல பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வந்த பிறகு நம்முடைய திருவண்ணாமலை மாவட்டத்திற்கு மட்டும் பாருங்கம்மா, அந்த ஒரு மாவட்டத்திற்கு மட்டுமே வீடு இல்லாதவர்களுக்கு மோடி வீடு 57,004 குடும்பங்களுக்கு 57,000 பேருக்கு மோடி வீடு இந்த ஒரு மாவட்டத்திலே கட்டிக் கொடுக்கப்பட்டிருக்கிறதுங்கம்மா. வீடுகளே குழாய் மூலமாக குடிதண்ணீர், பைப்பை திறந்தீங்கன்னா குடிக்கிற தண்ணீர் குடத்தெடுத்துட்டு போக வேண்டாங்கம்மா. மோடி ஐயாவுடைய திட்டம் 100% மத்திய அரசுடைய பணம். 4,81,495 வீடுகளுக்கு குழாய் மூலமாக குடிநீர் கொடுப்பதற்கான திட்டம் இந்த மாவட்டத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. இலவச கழிப்பறைகள் 2,80,000 வீடுகளுக்கு மோடி ஐயா வந்த பிறகுதாங்க கழிப்பறையை வீட்டுக்குள் எட்டி பார்க்குது. சமையல் எரிவாயு சிலிண்டர் 300 ரூபாய் மானியத்தோடு மோடி சிலிண்டருங்கம்மா. திருவண்ணாமலை மாவட்டத்தில் மட்டுமே 2,03,252 குடும்பங்களுக்கு மோடி சிலிண்டர் இந்த ஒரு மாவட்டத்தில் வருதுங்கம்மா. பிரதமருடைய 5 லட்சம் ரூபாய் மருத்துவ காப்பீடு அட்டை காமிச்சா போதுங்கம்மா. மருத்துவமனையில் இந்த ஒரு மாவட்டத்திலே பயன்பெற்றவர்கள் மட்டும் 3,58,215 குடும்பங்களுங்கம்மா. விவசாயிகள் இருக்கிறீங்க. திருவண்ணாமலை மாவட்டத்தில் விவசாயம் அதிகம். இந்த தொகுதியிலே பார்த்தீங்கன்னா நெல் நல்லா விளைவிக்கிறேன், நெல் விளையக்கூடிய அற்புதமான தொகுதி. இந்த ஒரு மாவட்டத்தில் மட்டுமே பாரத பிரதமர் கொடுக்கக்கூடிய 6,000 ரூபாய் விவசாய கௌரவ நிதி. இந்த ஒரு மாவட்டத்தில் மட்டுமே 4,07,252. அம்மா ஒருத்தர் ரெண்டு பேர் இல்லைங்கம்மா, நான் சொல்றதெல்லாம் லட்சத்துல சொல்லிட்டு இருக்கேன்.
திமுக காரர் சொன்ன வந்தா 100ல சொல்லுவான், நாங்க 100 பேத்துக்கு இதை கொடுத்தோம், 10 பேர்த்துக்கு லேப்டாப் கொடுத்தோம். தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, பெரியோர்களே, நான் உங்களுக்கு லட்சத்துல சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். லட்சம் பேர்த்துக்கு மேல பாருங்க, 4,81,000 பேருக்கு குழாய் மூலமாக குடிநீர். ஒருத்தருக்கு 8,000 ரூபாய் செலவாகுங்கம்மா மத்திய அரசு. 8,000 ரூபாயும் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடைய பணம், உங்களுடைய பணம், வரி பணம், அதை அனுப்பி வைக்கிறார்கள். 2,80,000 வீட்டு கழிப்பறை, 57,000 வீட்டுக்கு மோடி வீடு, 2,03,000 இலவச சமையல் எரிவாயு சிலிண்டர், மாசத்துக்கு 300 ரூபாய் மானியங்கம்மா ஒரு சிலிண்டருக்கு. 5 லட்சம் ரூபாய் மருத்துவ காப்பீடு 3,58,215. 6,000 ரூபாய் விவசாய கௌரவ நிதி பெறக்கூடிய விவசாயிகள் இந்த ஒரு மாவட்டத்தில் மட்டும் 4,07,252. யாராவது கௌரவ நிதி பெறவங்க கொஞ்சம் கை தூக்குங்க பார்க்கலாங்கண்ணா. அண்ணா, எனக்கு 6,000 ரூபாய் வங்கி கணக்குக்கு வருது. சகோதர சகோதரிகள் இருக்கிறீங்க, எத்தனை பேர்த்துக்கு தெரியும் நம்முடைய மோடி ஐயா ஆட்சிக்கு வந்த பிறகு உங்களுடைய வங்கி கணக்குக்கு கௌரவ நிதி மட்டுமே 30,000 ரூபாய் வந்திருக்குதுங்கம்மா. 30,000 ரூபாய். 9 ஆண்டுகள்ல 15 தவணையில தவணைக்கு 2,000, தவணைக்கு 2,000, 15 தவணை, 30,000 ரூபாய் கௌரவ நிதி உங்களுடைய வங்கி கணக்கு வந்திருக்கு. சொல்லுங்கம்மா, உலகத்துல ஏதாவது ஒரு அரசு 30,000 ரூபாய் வங்கி கணக்குக்கு ஒரு திட்டத்திலே பணத்தை அனுப்பி வைத்திருப்பதை நீங்கள் பார்த்திருக்கிறீங்களா, கேள்விப்பட்டிருக்கிறீங்களாங்கம்மா? திமுக காரன் 1000 ரூபாய் கொடுப்பான், பார்த்திருக்கீங்களா? அந்த 1000 ரூபாய் கொடுக்கறது உங்களை கொண்டு போய் வெயில்ல நிக்க வச்சு திமுக ஒன்றிய செயலர் வேட்டியை மடிச்சு கட்டிக்கிட்டு வருவான். அவன் தான் ரிசர்வ் பேங்க் கவர்னர் மாதிரி வந்து நிற்பான். அந்த 1000 ரூபாய் கொடுக்கிற தம்மட்டம் படிச்சு ஊருக்கெல்லாம் சொல்லி, அம்மா சத்தம் இல்லாமல், சத்தம் இல்லாமல், கத்தியின்றி ரத்தமின்றி எந்த பிரச்சனையும் இல்லாமல் உங்களுடைய வங்கி கணக்குக்கு ஒரு ஆண்டுக்கு 8.5 லட்சம் கோடி ரூபாய் இந்தியாவினுடைய மக்களுக்கு வேறு வேறு திட்டங்களுக்கு பணம் அனுப்பிக் கொண்டிருக்கின்றார் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். சத்தம் இல்லாம, தண்டோரா போடாம, யாருக்கிட்டையும் சொல்லாம, நாங்க தான் கொடுக்கிறோம் பெருமையெல்லாம் எதுவும் சொல்லாம அம்மா உங்களுடைய உரிமை அந்த பணம் வந்து கொண்டிருக்கிறது. சமீபத்தில் சென்னை வெள்ளத்தை பார்த்திருப்பீங்க. வெள்ளத்திலே பாதிப்படைந்த மக்களுக்கு மு க ஸ்டாலின் ஐயா 6,000 ரூபாய் கொடுத்தாங்க, கேள்விப்பட்டீங்களா? பணம் யாருதுங்க? 6,000 ரூபாயும் மத்திய அரசினுடைய பணம். ஆனா பணத்தை கொடுத்த கவர் மட்டும் ஸ்டாலின் ஐயா, 2 ரூபா ஒரு கவர். எனக்கு திமுக அரசு ஒரே வார்த்தையில சொல்ல வேண்டும் என்றால், மாப்பிள்ளை எங்களுதுங்க, சட்டம் உங்களுதுங்க. அது மட்டும்தான் இன்னைக்கு திமுக அரசு தமிழகத்தில் சொல்ல வேண்டும் என்றால், வருகின்ற திட்டங்கள் அனைத்தும் நம்மது, மேலே போடக்கூடிய ஸ்டிக்கர் மட்டும் திராவிட முன்னேற்ற கழகம் 9 ஆண்டுகளாக அதை செய்து கொண்டிருக்கின்றார்.